பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பாக எடுக்கலாம். ஒரு 10 ஒரு 4-5 லட்ச ரூபாய் டு 6 லட்ச ரூபாய் இதில் வந்து எடுக்கலாம் வருஷத்துக்கு. கீழே அதே 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் மேலே ஏற்றி விட்டு கீழே இறக்கி விடுறதுக்கு மட்டும் இருந்தால் போதுங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் 100 ஆடு சாதாரணமாக வளர்த்தலாம். குட்டி வந்து நார்மலாக வந்து 30 கிலோ வரணும்னா அதுக்கு வந்து ஒரு 6 மாதம் தேவைப்படும். ஆனால் நம்ம வந்து அது வந்து இந்த ஹை புரோட்டீன் கொடுக்கறதுனால அது 90 நாளில் அந்த குரோத் வந்துடுது. 6 மாதம் வளருது நாங்கள் 90 நாளில் கொண்டு வரக்குள்ளார ஒரு பண்ணையில இருக்க வேண்டிய முக்கியமான மருந்து வகைகள் இதுதாங்க.
இது
தயவு செய்து பரணை போட்டுட்டு தொழிலை ஆரம்பிக்கிறேன். தொழிலை ஆரம்பிச்சுட்டு பரணை போடுங்க. ஒரு 50 குட்டி முதல்ல வாங்குங்க, வளர்த்து பாருங்க.
ஓகே ஃபர்ஸ்ட்.
உங்களுக்கு இந்த தொழில் செந்தூர் ஆட்டு பண்ணை, salem மாவட்டம் வாழப்பாடிங்க.
குடிக்குதானே. என்ன படிச்சிருக்கீங்க, என்ன யாது?
நான் வந்து MBA படிச்சிருக்கேங்க. ஒரு அசிஸ்டன்ட் மேனேஜர் HRல இருந்து ரிசைன் பண்ணிட்டு இப்போ வந்து நம்ம வந்து ஆட்டு பண்ணை வச்சிருக்கிறோம். இதோட டிரான்ஸ்போர்ட் லைவ் பண்ணிட்டு இருக்கோங்க.
நீங்க MBA முடிச்சிருக்கீங்க. ஏகப்பட்ட தொழில்கள் இருக்கு, ஃபாரின் போகலாம், அந்த இது பெரிய லெவல் வேற மாதிரிலாம் செய்யலாம். இந்த ஆடு வளர்ப்பு தொழிலுக்கு வர்றதுக்கு என்ன காரணம்?
நானும் நிறைய கம்பெனி பார்த்தாச்சுன்னா, நான் ஒர்க் பண்ண கம்பெனிஸ் பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டல் இண்டஸ்ட்ரி வேலை செஞ்சாச்சு, ஹார்பர் இண்டஸ்ட்ரியில் ஒர்க் பண்ணியாச்சு, அப்புறம் மாருதி, ABT இந்த மாதிரி எல்லாமே ஒர்க் பண்ணியாச்சு. சரிங்களா? ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் குழந்தைங்களுக்காக நான் வந்து சூஸ் பண்ண இடம் இது. அதே மாதிரி ஆட்டு வளர்ப்பு வந்து நல்லா இருக்கு, பிஸ்னஸ் நல்லா போயிட்டு இருக்கு. அதனால வந்து எனக்கு இது ஓகேவா தோணுதுங்க.
எத்தனை வருஷமா இதை பண்றீங்க நீங்க?
ஆனால் இது நம்ம ஆரம்பிச்சு 2018 5 வருஷம் ஆச்சுங்கண்ணா. இது ஆரம்பிச்சு 5 வருஷம் கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்கண்ணா.
ஆரம்பத்திலே இந்த பரன்லாம் போட்டீங்களா, இல்லாட்டி இப்பதான் போட்டீங்களா, ரீசெண்டா போட்டீங்களா?
ஆனால் ஆரம்பத்துலன்னா நம்ம 30 அடி வந்து பரன் போட்டிருந்தது. பிஸ்னஸ் நல்லா இருந்ததுனால அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணி 60 அடியாக மாற்றினதுங்க. இப்போ இதோட கெப்பாசிட்டி வந்து 200 ஆடு விடுற கெப்பாசிட்டி.
200 ஆடுக்கு நம்ம எவ்வளவு சதுரடி தேவைப்படும் மொத்தம்?
660க்கு 20 1200 ஸ்கொயர் சதுரடி இருந்தால் போதுமானதாக ஃபீல் பண்ணுறேன்.
நம்ம தரையில வளர்க்க எவ்வளவு தேவைப்படும், பரன்லன்னா எவ்வளவு தேவைப்படும்?
தரையில இருந்தால் 3600 ஸ்கொயர் ஃபீட்டு தேவைப்படுங்கண்ணா 200க்கு.
200 கிடா குட்டிகளுக்கு.
ஆமாங்க. அது எப்படின்னா ஒவ்வொரு இடம் வச்சுருந்தீங்கன்னா ஈரம் ஆகிடும். அந்த ஈரத்தில் அந்த ஆடு இருக்கக்கூடாதுன்றது தான் பேசிக் கான்செப்ட். அடுத்த இடம் மாற்றணும், அது ஒரே நாளில் காயாது. அடுத்ததை நீங்கள் போட்டுட்டு அதே பற்றி மறுபடியும் கொண்டு வரதுக்கு 3 நாள் 4 நாள். ஸோ இது வந்து ரொட்டீனாக இருந்தாவே 3 நாள் 3600 ஸ்கொயர் ஃபீட் தேவைப்படுங்க. இதுக்கு இது ஈரம் ஆகாதுங்க செம்மறிக்கு.
செம்மறிக்கா
பொதுவாகவே
இல்லை வெள்ளாட்டுக்கு தானே ஆகாதும்பாங்க இல்லையா?
உடம்பு சீக்கிரம் கெடுங்கண்ணா. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதில் எதுக்கு உடம்பு சரியில்லைன்றது நம்ம ஈஸியாக ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா எதுவுமே படுத்திருக்காது. நான் இப்போ கீழே இறக்கி விட்டுருக்கேன், ஃபீடு இறக்கி விட்டு இப்போ வந்து கள்ளக்கொடி, இந்த கள்ளக்கொடி எடுக்கிறதுக்கு கரெக்டாக பார்த்தீங்கன்னா இந்த டைம்லேயே நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம், இதுக்காக உடம்பு சரியில்லையா, நல்லா இருக்கா நல்லா இல்லையான்றது. அதை வச்சு நம்ம ட்ரீட்மெண்ட், அடுத்த கட்ட ட்ரீட்மெண்ட் நம்ம எடுக்கிறதுக்கு மெடிக்கல் பர்பஸ்க்காக இது ரொம்ப ஈஸியாக இருக்குங்க.
கடலைக்குடி இப்படி மிஷின் அடிச்சு போடுவீங்களோ?
மிஷினில் அடித்து போட்டுருவோங்க.
இது வாங்கி எத்தனை நாள் ஆச்சு இந்த குட்டிகள்?
குட்டி நேற்று இரவு வந்ததுங்க.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே.
இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டே. இது எங்கள் பண்ணையில் இருக்கிறது இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டேங்க.
இது என்ன ரகங்கள்?
இது வந்து அடிக்கரிஞ்சி இருக்குங்க.
இது எந்த ஊர்ல இருந்து வாங்கிட்டு வந்தீங்க?
ஆனால் இது உங்கள் ஊரே தாங்கண்ணா, சிவகாசியிலேருந்து வந்ததுங்க.
அடிக்கிறதுனா நல்ல பியூர் தானா, நல்ல இதானா?
பியூர் வெரைட்டி இதுங்க. இந்த மயிலம்பாடிங்க.
மயிலம்பாடி எப்படி தானே? இது எத்தனை மாசம் குட்டியா வாங்குனீங்க?
ஆனால் இது கரெக்டாக,
எவ்வளவா வாங்கணும் நம்ம வாங்க முச்சல?
ஆனால் இதை விட ஒரு துளி அதிகமாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதாவது நான் சொல்கிறது பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டுக்குட்டி வாங்குனீங்கன்னா நல்லா இருக்குங்க.
எது
இந்த தரத்தில் எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அந்த வெள்ளை கலர் ஓடுது இல்லைங்களா, கொஞ்சம் பெருசாக எடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும்.
அதே மாதிரினா கொஞ்சம் பெருசா இருக்குண்ணே.
இந்த டைமில் ஃப்ளட்டு அது இதுன்னு வர மழை பெஞ்சு எல்லாமே இதானதுனால உங்களுக்கு வந்து இந்த தரம் கிடைக்கல. அதனால அதுக்கு அடுத்த தரத்தில் இறங்கி இருக்குங்க.
இதுல மொத்தம் 100 குட்டி இருக்குங்க.
100 குட்டி இருக்குங்க.
பண்ணை வளர்ப்புக்கு உங்களுக்கு மயிலம்பாடி தான் பெஸ்ட்டுங்களா? உங்களுக்கு தெரிஞ்சது?
ஆனால் சேல்ஸ் வெரைட்டியில் வந்து மயிலம்பாடி தாங்க பெஸ்ட்டு. நிறைய பேர் வந்து மேச்சேரி ரகம் வேணான்றாங்க. அதனால வந்து நான் ப்ரிஃபர் பண்ணது மயிலம்பாடிங்க.
இங்க சவுத்துல மயிலம்பாடி அவ்வளோ விற்க முடியலையே. திருநெல்வேலி, கன்னியாகுமரி அங்க வழியெல்லாம் மயிலம்பாடி அவ்வளோ. எட்டயபுரம் பொட்டுக்குட்டி தான் இப்போ கேட்கறாங்க ரொம்ப.
உண்மைதான், நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இது வந்து கறி விருந்துக்கு பார்த்தீங்கன்னா இதுதாங்க பெஸ்ட்டாக இருக்கும்.
இங்க
நீங்கள் பொட்டுக்குட்டி வந்து 5 மாதம் வர க்ரோத் வந்து இது 3வது மாதத்துல எடுத்துடலாம். டேஸ் ஆஃப் வளர்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். நம்மளுக்கு வந்து வளர்ப்பு கரெக்டாக இருக்கணுன்றதுக்காக நம்ம வந்து எடுத்துகிட்டு இருக்கோங்க. இது சராசரியாக வந்து மொதல் மாதத்துல இருந்து ஒரு 20 இது எடுக்கக்குள்ளார 12 கிலோ ஆவரேஜ், 12.5 கிலோ ஆவரேஜ் வந்துச்சுங்க.
இப்போ எடுக்கும் போது எவ்வளோ வெயிட்டு இது? ஒவ்வொரு குட்டிகளும்
ஒவ்வொரு குட்டிகளும் 12.5 கிலோ ஆவரேஜ் வந்துச்சு. இது சராசரியாக வந்து 20% க்ரோத் இருக்கும். எவ்ரி மந்த் 20% இருக்கும்.
20% எத்தனை கிலோ ஏறும்?
ஆனால் இப்போ சராசரியாக இப்போ இது வந்து 12 கிலோ, 15 கிலோ எடுத்தீங்கன்னா சாதாரணமாக மொதல் மாதம் 18 கிலோவாக இருக்கும். ரெண்டாவது மாதம் 22 கிலோ, 23 கிலோ வரும். அடுத்த மாதம் 25 கிலோ, ஒரு 5 கிலோவா 28 கிலோ, 29 கிலோவா நெருங்கிக்கும். இதுதான் பேசிக் கான்செப்ட்டுங்க.
ஒரு
20%, 25% அந்த வேரியேஷன்ஸ்லாம் நல்லபடியாக ஃபீடு கொடுத்தீங்கன்னா, அதாவது காலை, மதியம், இரவு ஃபீடு கொடுத்துட்டு அதே மாதிரி சாயந்தரம் காலையிலையும் இரவும் வந்து நீங்கள் க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து கள்ளக்குடி போட்டு இறக்கி விட்டுட்டு இதை ப்ராப்பராக பண்ணீங்கன்னா 20 to 25% of க்ரோத்துன்றது சாலிடாக கிடைக்குங்க.
25% ஒரு மாசத்துக்கு ஒரு 5 கிலோ ஏறுங்களா?
ஆனால் அதை நான் 15 கிலோன்னா 3 கிலோ ஏறும். இப்போ அடுத்து அந்த 3 கிலோவில் 20% போடக்குள்ளார சாலிடாக 4.5 கிலோ ஏறும். அதுக்கப்புறம் அதில் எடுத்துக்கிட்டிங்கன்னா 6.5 கிலோ கூட ஏறும். மூணாவது மாதமே 6.5 கிலோ ஏறதுக்கான அது ஆவரேஜ் வந்து நாங்கள் சொல்கிறது வந்து ஆவரேஜ் 5 கிலோ அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
இந்த பண்ணை வளர்ப்புக்கு மயிலம்பாடி தான் பெஸ்ட்டுன்னு சொல்றீங்க. ஏன்னா
பண்ணை வளர்ப்புக்கு மயிலம்பாடி அருமையாக இருக்குங்க. நோய் நொடி தாக்குறதுல இருந்து எல்லாமே ஓரளவுக்கு நல்லா இருக்குங்க.
நோய் எதிர்ப்பு சக்தி தாங்கலன்னு சில சொல்றேன், உங்க அனுபவத்துல எப்படி அது?
ஆனால் எனக்கு என்னை பொறுத்த வரைக்கும் இது நல்லா இருக்குங்கண்ணா. நீங்கள் சொல்றது பொட்டாடு, நீங்கள் பொட்டாடுல இருக்கீங்க. பொட்டாடு வந்து நாட்டுக்குட்டி, இந்த ஹை க்ரோத் கிடைக்காது. இது வந்து ஹைபிரிட் கிடையாது. ஆனால் இது க்ரோத் ரேட் வந்து நல்லா இருக்கு. சேல்ஸ்க்கு வந்து எங்களுக்கு மயிலம்பாடி நல்லபடியாக போகுதுங்க. கல்யாண விசேஷமாக இருந்தாலும் சரி, எல்லா விசேஷங்களுக்கும் வந்து இது வந்து மயிலம்பாடி வந்து கொழுப்பு அதிகமாக இல்லாதனால இதை ரொம்ப விரும்புகிறாங்க.
அப்ப மக்கள் வாங்கும் போது எது அந்தந்த ஏரியால சேல்ஸ் ஆகுதோ அதை வாங்கி வளர்த்தாங்கன்னா பெஸ்டா இருக்குங்களா?
இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரியாணிக்கும் சரி, மற்ற வெரைட்டிஸ்க்கும் சரி, இது வந்து அவ்வளோ அருமையாக இருக்குங்க.
பிரியாணிக்கு ரொம்ப விரும்புதாங்கண்ணே.
ஸ்டார் ஹோட்டலில் வந்து இதுதாங்க ப்ரிஃபர்டு. சென்னை லெவல்ல இருந்து வாங்கக்குள்ளார பார்த்தீங்கன்னா எங்களுக்கு சென்னை தனியாக மார்க்கெட் இருக்குங்க. சென்னையிலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு தனி மார்க்கெட் எங்களுக்கு இருக்கும்.
சென்னையில இருந்து இங்க வர்றாங்களா வாழப்பாடிக்கு?
கண்டிப்பாங்க. சென்னையில் வந்து இதுக்குன்னு தனி ரேட்டே போதுங்க. சாதாரணமாக ஆடு வந்து பார்த்தீங்கன்னா 1000, 1200 போகிறது. இது வந்து மேலே ஒரு 100 ரூபாயாவது வச்சு விற்கிறாங்க. இது வளர்ப்பு ஆடுன்னு சொல்லியே விற்கிறாங்க.
சென்னைக்கு இங்க எவ்வளோ, எத்தனை கிலோமீட்டரு வாழப்பாடிக்கும்?
இங்கேருந்து 320 கிலோமீட்டருங்க இங்கேருந்து வராங்க.
ஓகே, அங்க இருந்து இங்க வர்றாங்கண்ணே.
நம்ம சேல்ஸே பார்த்தீங்கன்னா 400 கிலோமீட்டர்ல தாங்க. இங்கேருந்து விருதுநகர் தாங்க நம்மளுக்கு வருது சேல்ஸே. ஏன்னா இந்த ஏரியா பொறுத்த வரைக்கும் வெள்ளாடு தாங்க.
இங்க லோக்கல் சேல்ஸ் எவ்வளோ இல்லை இது?
இங்கேருந்து சேலத்தை தாண்டி ஓமலூர் தாண்டினீங்கன்னா தான் உங்களுக்கு வந்து செம்மறி சேல்ஸ் வந்து குறிப்பிட்ட லெவல் பார்த்தீங்கன்னா வந்து மதுரை, தேனி, கம்பம் இந்தாண்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா தஞ்சாவூர் மாவட்டங்களுக்கு தான் இது அதிகமாக சேல்ஸ் ஆகுதுங்க.
செம்மறி ஆடுன்னு செம்மறி கடை எவ்வளோ நாள் வளர்ப்பீங்க?
அடிக்கரிஞ்சி
என்ன தீவனம் கொடுக்குறீங்க?
இந்த சைஸில் எடுத்துகிட்டு வந்தோன்னா எனக்கு ஒரு 4 மாதம் க்ரோத் தேவைப்படுங்க.
120 நாள்.
120 நாளுங்க. அந்த சைஸில் நான் மேலே மொத குட்டி இருக்கு இல்லைங்களா, அந்த சைஸில் நான் எடுத்துகிட்டு வந்தேன்னா எனக்கு 90 நாள் போதுமானதாக இருக்குங்க. ஒரு 30 கிலோ ஆவரேஜில் நான் சேல்ஸ் பண்ணிவிடுவேங்க.
எவ்வளோ நாளைக்கு பிறகு சேல்ஸை ஸ்டார்ட் பண்ணுவீங்க? வீட்டு வந்த பிறகு நீங்கள்
வெயிட் வந்து கிட்டத்தட்ட ஒரு 29 to 35 அந்த ஆவரேஜில் நான் சேல்ஸ் பண்ண ஆரம்பிச்சிருவேங்க. இல்லை இதில் கலந்துருக்கு இல்லைங்களா, குறிப்பிட்ட நாள் இன்னும் ஒரு 2-3 நாளில் இன்ஜெக்ஷன்ஸ் போட்டு பிரிச்சிருவேன், சைஸ் வாரியாக பிரிச்சிருவேன். பிரிச்சுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து சேல்ஸ்க்கு வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம வந்து அனுப்பிடுவேன்.
என்ன காரணம் எல்லாருமே செம்மறி ஒரு 4 மாசத்துலேயே ஸ்டாப் பண்ணியிருந்தாங்க வளர்ச்சி, அப்புறம் வளர்ச்சி இருக்காதா?
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எங்களோட ஃபீட் காஸ்ட் பார்த்தீங்கன்னா 30 rupees வருதுங்க. அது கரெக்டாக ஒரு 40க்கு மேலே பார்த்தீங்கன்னா க்ரோத் வந்து கொஞ்சம் லோ ஆக ஆரம்பிச்சிடும். 38, 35க்கு மேலே பார்த்தீங்கன்னா க்ரோத் வந்து லோ ஆக ஆரம்பிச்சிடும். அப்போ எங்களோட எக்ஸ்பென்சஸ் வந்து அதிகமாகிடும்,
தீவனம் நிறைய எடுக்கும், அதுக்குள்ள வளர்ச்சி இருக்காது.
வளர்ச்சி இருக்காது. அதனால நாங்கள் வந்து ஒரு 29லேருந்து 35 அந்த ஆவரேஜ் வெயிட்டில் நாங்கள் வந்து எடுத்துருவோங்க, விற்பனைக்கு கொண்டு வந்துருவாங்க.
30 தாண்டினாலே அப்போ விற்பனைக்கு கொண்டு வந்துடணும். அது எப்படி இருக்கும்? ரொம்ப சாஃப்டா இருக்காதா கறி? எப்படி அதெல்லாம் ஒன்று கம்ப்ளைண்ட் இல்லைங்களா?
ஆனால் நீங்கள் மீல் மேக்கர் சாப்பிட்ருக்கீங்களா என்னன்னு தெரியல, அந்த ரகத்தில் வருங்க. மீல் மேக்கருக்கும் இதுக்கும் வித்தியாசமே தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் வரும்.
அதை தான் மக்கள் விரும்புதாங்களோ? கறி கடைக்காரர்கள் அதான் விரும்புதானே?
கறிக்கடை, ஆமாங்க, கறி கடைக்காரங்களும் அதான் விரும்புகிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசேஷத்துக்கு போகக்குள்ளார அந்த காது குத்து, மொய் விருந்து, கல்யாணம், இந்த இது எல்லாத்துக்குமே நம்ம இது வந்து ஸ்பெஷலாக போகுது.
இதுக்கு தீவனம் என்னெல்லாம் கொடுக்கீங்க? காலையில என்ன கொடுப்பீங்க?
ஆனால் காலையில் பார்த்தீங்கன்னா காலையில் இதே மாதிரி இறக்கி விடுவாங்க. காலையில் ஒரு 8 மணிக்கு கள்ளக்குடி போட்டு இறக்கி விடுவோம்.
ம் ம்
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தீவனம் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நவதானிய தீவனங்கள் இருக்குது, அதை கொடுப்போம்.
ம்
அதுக்கப்புறம் மேலே வந்து தண்ணி வச்சு எல்லாத்தையுமே க்ளோஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மத்தியானம் ஒரு தாட்டி ஃபீட் போடுவோம். அதுக்கப்புறம் சாயந்தரம் இதே மாதிரி இறக்கி விட்டு கள்ளக்குடி போட்டுவிட்டு அதுக்கப்புறம் வந்து மேலே ஏற்றி விட்டு தீவனம் போட்டுட்டு இது பண்ணிவிடுவாங்க.
பசுந்தீவனம் கிடையாதா?
பசுந்தீவனம் கொடுக்கறது இல்லைங்க.
என்ன காரணம்? இப்ப நிறைய பேர் பசுந்தீவனமே கொடுக்காம வளர்க்குறாங்க, அது எப்படி? உண்மையிலே அது சாத்தியம் தானா?
பசுந்தீவனம் 5 வருஷமா அது சாத்தியமாக தாங்க எனக்கு இருக்கு. பசுந்தீவனத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ மல்பெரி அது இதுன்னு போடுறாங்க, அதில் வந்து பூச்சி இருக்கு. பூச்சி வந்து ஒரு குட்டியை பாதிச்சதுனாலுமே அந்த குட்டி அவ்வளோவே தான், அதுக்கு மேலே அது வந்து க்ரோத் இருக்காதுங்க. டேமேஜ் ஆகிறதுக்கான சூழ்நிலையும் அதிகமாக இருக்குது. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குடி கொடுக்குறோம், உளுத்தம் போட்டு கொடுப்போம். இந்த மாதிரி ஐட்டம்ஸ் சாயந்தர நேரத்தில் கீழே இறக்கிடக்குள்ளார கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மேலே ஏறி தீவனம் சாப்பிட்டு அதோட ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிருங்க.
பசுந்தீவனம் கொடுத்தா கொஞ்சம் செலவு குறையும் உங்களுக்கு. இது தீவனம் கொடுக்க கொடுக்க வெளியே இருந்து வாங்கி வாங்கி கொடுப்பீங்க, ப்ரொடக்ஷன் காஸ்ட் கூடுங்களா?
க்ரோத் ரேட் குறைஞ்சிருங்கண்ணா. பசுந்தீவனத்தை வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த தீவனம் என்ன பண்ணணும்னா நான் கொடுக்குற கார்போஹைட்ரேட் எல்லாத்தையுமே வந்து கரைச்சிரும். அது ஃபேட்டாக கன்வெர்ட் ஆகாது, ப்ரோட்டீனாக கன்வெர்ட் ஆகாது, அது வந்து கரைச்சிருங்க. அப்போ வந்து என்னோட க்ரோத் ரேட் லோ ஆகும். இது ப்ராக்டிக்கலாக நான் வந்து ஃபீல் பண்ணியிருக்கேன். முடிஞ்ச வரைக்கும் ட்ரை ஃபாடர் கொடுங்க. இந்த அதாவது தீவனம் போட்டு வளர்த்துறீங்க அப்படின்னா ட்ரை ஃபாடர் ட்ரை பண்ணுங்க, அது வந்து சிறந்ததாக இருக்குங்க.
அது சிட்டியில வளர்க்குறதுக்கு ரொம்ப ஈஸினா உங்களுக்கு இது சிட்டி.
சிட்டியில் வளர்க்குறதுக்கும் ஈஸி. அந்த மில்பெரி அது இதுன்னு வச்சு வளர்த்தலாங்க, அது தப்பு இல்லைன்னு சொல்லலை. அது கிராமத்தில் இருக்கணுங்க.
நம்ம ஆள் வச்சு செஞ்சு வெட்டி கொண்டு வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன்ஸ்ல இருந்து வளர்க்கணும்.
வெட்டி கொண்டு வர்றது, அதை வளர்க்கணும், அதை தண்ணி பாய்ச்சணும், அப்படி
தண்ணி நீராதாரம் நிறையா இருக்கணும். இது ஒரு நாளைக்கு எனக்கு வந்து ஒரு 200 லிட்டர் 100 லிட்டர் தண்ணி இருந்தால் போதுங்க. இந்த ஆடு வளர்க்கறதுக்கு 100 ஆட்டுக்கு வந்து 100 லிட்டர் தண்ணி இருந்தால் போதும்.
குடிக்கிறதுக்கு மட்டும் இருந்தால் போதும்.
குடிக்கிறதுக்கு மட்டும் இருந்தால் போதும்.
இது 100 ஆடுக்குன்னா உங்களுக்கு எவ்வளோ இடம் மொத்தம்? ஒரு சிட்டியில் வளர்க்கணும்னு ஆசைப்படுதாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதை பார்த்துட்டு எவ்வளோ இடம் தேவைப்படும் எல்லாம் சேர்த்து?
100 ஆடு இருக்கணும். எல்லாம் சேர்த்து 100 ஆட்டுக்குன்னு பார்த்தீங்களா அதே 1200 ஸ்கொயர் ஃபீட்டு தாங்க.
ஆமாம், ஷெட்டு அவ்வளவு.
30க்கு 20னா 60 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. 600 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. கீழே அதே 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் மேலே ஏற்றி விட்டு கீழே இறக்கி விடுறதுக்கு மட்டும் இருந்தால் போதுங்க. 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் 100 ஆடு சாதாரணமாக வளர்த்தலாங்க.
என்ன காரணத்துக்காக நம்ம குட்டிகளை கீழே இறக்கி விடணும்? இறக்கி விடாம மேலேயே வச்சு தீவனம் போட்டு அப்படியே இது பண்ணிடலாம்ல.
ஆனால் எந்த குட்டிக்கு உடம்பு சரியில்லைன்றது கண்டிப்பாக தெரியாது. கீழே இறங்கி ஆடி ஓடி அது விளையாடக்குள்ளார தான் தெரியும் அதுக்கு எந்த குட்டிக்கு நம்மளுக்கு உடம்பு சரியில்லைன்னு. அதே மாதிரி மேலேயே இருந்துச்சுனாலும் வந்து உங்களுக்கு அதுக்கு பசிக்காது. கீழே ஓடி ஆடி இறங்கி விளையாடக்குள்ளார தான் அதுக்கு பசியும் எடுக்கும். இப்போ மொதல் நாள்ன்றதுனால இது வந்து ஓடி ஆடி விளையாட கிடையாது. இதுவே இன்னும் ஒரு 10 நாள் போச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது வந்து விளையாடுறத பார்க்கறதுக்கே ரொம்ப ஆசையா இருக்கும்.
கீழே இறக்கி விடணும்னா அந்த காலில் வர கம்ப்ளைண்ட், கால் வளைஞ்சிரும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
கால் இது கண்டிப்பா இந்த குட்டியில வந்து ஒரு 60% வந்து கால் வளையத்தான் செய்யும், நகம் வளரத்தான் செய்யும்.
குழம்பு நாளைக்கு
காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த குட்டி வந்து நார்மலா வந்து 30 கிலோ வரணும்னா அதுக்கு வந்து ஒரு 6 மாசம் தேவைப்படும். ஆனா நம்ம வந்து அது வந்து இந்த ஹை புரோட்டீன் கொடுக்கறதுனால அது வந்து 90 நாள்ல அந்த குரோத் வந்துடுது. 6 மாசம் வளருது நாங்க 90 நாள்ல கொண்டு வரக்குள்ளார அது அந்த கால் வந்து அந்த வெயிட் தாங்காத வளையிறது. அது வந்து டெஃபிஷியன்சி எல்லாம் கிடையாதுங்க.
அதுக்கு கால்சியம் ஏதாவது கொடுத்தா?
கால்சியம் கொடுத்தீங்கன்னா இப்ப நிறைய பேர் அது கால்சியம் கொடுத்து தான் பிரச்சனையாச்சுங்க. யூரினரி ட்ராக்ல வந்து கல் ஃபார்ம் ஆகுதுங்க. யூரினரி ட்ராக்ல கல் ஃபார்ம் ஆச்சுன்னா அது வந்து ரொம்ப குட்டி டேமேஜ் ஆகிறதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கு. ஸோ மேக்ஸிமம் நம்ம கால்சியம் கொடுக்கறது இல்லைங்க.
இல்லை கால்சியம் கொடுத்து சிலர் என்ன பண்றாங்க, போன் வெயிட் கூடுது, குட்டியோட வெயிட் நல்லா கூடுது, கால் வளைச்சல் கம்ப்ளைண்ட் இல்லை.
ஆனால் ஆல்ரெடி நம்மளோட வாட்டர் லெவல் TDS பார்த்தீங்கன்னா எல்லா இடத்துலையுமே அதிகமாக இருக்கும். மனுஷங்களுக்கு வர மாதிரியே இதுங்களுக்கும் கல் ப்ராப்ளம் வரும். டாக்டர் வச்சு ட்ரீட்மெண்ட் என்னன்னே தெரியாது. இப்போ தான் நாங்கள் ஐடென்டிஃபை பண்ணி ட்ரீட்மெண்ட் ஆரம்பிச்சு இப்போ ஒரு 2-3 வருஷமா இப்போ யார் கேட்டாலும் அது வந்து அந்த ட்ரீட்மெண்ட் நம்மளே இப்போ நானே பண்ண ஆரம்பிச்சிட்டேன். அந்த ட்ரீட்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் அது வந்து உள்ளார ஸ்டோன் வந்து அடைச்சிருக்கோங்கண்ணா, அதை வந்து ஆப்ரேட் பண்ணி எடுத்துடணுங்கண்ணா.
என்ன ட்ரீட்மெண்ட் பண்றீங்க ஐயா? ஆமா, ஆப்ரேஷன் நீங்களே பண்ணிடுவீங்களா டாக்டர்?
அது மைனர் சர்ஜரி சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி அது மைனர் சர்ஜரி தான் பண்ணிடலாம், பெருசாக இருக்காது.
அது ஒன்றும் இது இல்லை.
எனக்கே வந்து கிட்டத்தட்ட ஒரு 20-30 குட்டி டேமேஜ் ஆனதுக்கு அப்புறம் தாங்க நான் வந்து டாக்டர்கிட்ட போய் அவர் கற்றுக் கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம பண்ண ஆரம்பிச்சதுங்க.
நீங்க இந்த குட்டிகளை வாங்கிட்டு வந்த உடனே என்ன பண்ணுவீங்க? இப்போ இன்னைக்கு வந்திருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இன்னைக்குள்ள ப்ராசஸ் என்ன, நாளைக்கு என்ன செய்யணும், என்னெல்லாம் செய்யணும்?
இன்னைக்கு வந்திருக்கு
ஃபர்ஸ்ட்ல ஆரம்பத்துல
ஒரு 3 நாளைக்கு இந்த குட்டிங்களை வந்து எந்த டிஸ்டர்பும் பண்ணாதீங்க. ஃபர்ஸ்ட் 3 நாளைக்கு இந்த எந்த ஒரு ப்ராசஸுமே ஆரம்பிக்காதீங்க. அது பாட்டு சுதந்திரமா அங்கே எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி உங்க தீவனத்துக்கு மட்டும் கொடுங்க, கீழே கள்ளக்குடி மட்டும் கொடுங்க. அந்த 3 நாளைக்கு அப்புறம் 4வது நாள் ஐவர் மேட்டின் போடுங்க.
இன்ஜெக்ஷனாவா இல்லாட்டா
இன்ஜெக்ஷன் தான் கொடுக்கணும். தயவு செய்து யாரும் வந்து ஓரல் ட்ரை பண்ணவே ட்ரை பண்ணாதீங்க. 4வது நாள் ஐவர் மேட்டின் போடுறீங்களா, அடுத்த 3 நாள் கழிச்சு அல்மண்டோசில் கொடுங்க.
இது என்ன கொடுக்கணும்?
அல்மண்டோசில் குடல் புழு நீக்கத்துக்குங்க.
அது என்னது ஆக்சுவலா, எதுக்குள்ளது? ஓ, நம்ம ஏற்கனவே நம்ம இன்ஜெக்ஷன் போட்டாச்சு, அதுவும் குடற்பு தானே.
ஐவர் மாட்டின்றது வந்து அந்த உனி இருக்கு இல்லைங்களா, உனி, மண்டப்புழுவு, இந்த சம்பந்தப்பட்ட உனி, தோல் சம்பந்தப்பட்ட இருக்கிற கிருமி எல்லாமே அழிஞ்சிரும். அதுக்கப்புறம் அல்மண்டோசில் கொடுக்கல வயிற்றுல இருக்கிற எல்லா விதமான புழுவும் அழிஞ்சிரும்.
எவ்வளோ நாள் கேப்பில் கொடுக்கணும்?
ஒரு 3 நாள் கேப்ல கொடுக்கலாங்க.
கொடுக்கலாங்களா?
3 நாள் கேப்ல அது ஸ்ட்ரெஸ்ஸாக, ஒரு நாள் தான் அதுக்கு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். ஐவர்மெக்டினை பொறுத்த வரைக்கும் ஒரு நாள் ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கும். அடுத்து 2 நாள் பிரேக் விட்டுட்டு அடுத்த நாள் வந்து அல்மண்டோசல் கொடுங்க. இது பண்ணினீங்கன்னா உங்களுக்கு க்ரோத் ரேட் வந்து நல்லாவே இருக்குங்க. க்ரோத் ரேட்டும் நல்லா இருக்கும், குட்டிங்களும் வந்து ஓரளவுக்கு நல்லா தெம்பாவும் ஆரோக்கியமாகவும் இருக்குங்க. இது எல்லாமே காட்டில் மேய்ஞ்சது தான். சராசரியாக எல்லா வயிற்றுலையும் வந்து புழு இருக்குங்க. அது வந்து அல்மண்டோசல் கொடுத்தீங்கன்னா அது ரெக்கவரி ஆகிடுங்க. இது கரெக்டாக ஒரு வாரம் ப்ராசஸ். அடுத்தது வந்து ஒரு 4-5 நாள் கேப் விடுங்க. அந்த அடுத்த வீக்கெண்டு கரெக்டாக 7வது நாள் போல் அந்தந்த சீசனுக்கு என்னென்ன பார்த்தீங்கன்னா இந்த மழை காலம் முடிஞ்சு வெயில் காலம் ரெண்டுத்தையும் கலந்த மாதிரி ஒரு சீசன் 2 டைம் வரும். அதாவது வெயில் காலம் முடிஞ்சு மழை காலம், மழை காலம் முடிஞ்சு வெயில் காலம், இது ரெண்டும் இந்த மாதிரி சேம் டைம்ல பார்த்தீங்கன்னா பிபிஆர் வருங்க.
இப்போ மழை காலம் முடியுது நமக்கு கம்ப்ளீட் ஆகி.
அந்த மாதிரி டைம்ல வந்து பிபிஆர் ஆன்டிபயோட்டிக் போட்டுருங்க.
பிபிஆர் இன்ஜெக்ஷன் கண்டிப்பாக போடணும்.
பிபிஆர் இந்த சீசன்ல மட்டும் போட்டால் போதுங்க. பிபிஆர் டாக்டர்கிட்ட கேட்டிங்கன்னாவே கிளியராக சொல்லிடுவாங்க, இந்த சீசன் தான் பிபிஆர் சீசன் சொல்லிடுவாங்க. ஸோ அந்த சீசன்ல மட்டும் பிபிஆர் போடுங்க. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அந்த குளிர் காலத்தில் பார்த்தீங்கன்னா இடிடிடி இன்ஜெக்ஷன் கண்டிப்பாக போடணுங்க. இடிடிடின்றது வந்து நுரையீரலை பாதிக்கக்கூடிய ஃபங்க்ஷனுங்க. எல்லா டைமும் எல்லா இன்ஜெக்ஷனும் ஆன்டிபயோட்டிக்கும் கொடுக்க தேவையில்லைங்க. அங்கே உங்கள் லோக்கல் டாக்டர் கண்டிப்பாக அட்வைஸ் பண்ணுவாங்க. நீங்கள் வேற எங்கேயும் பெரிய ஹாஸ்பிட்டல்லாம் போக தேவையில்ல. உங்கள் லோக்கல் வெட்டினரி ஹாஸ்பிட்டல், ஜிஹெச் கவர்மெண்ட்டோட வெட்டினரி ஹாஸ்பிட்டல் போனீங்கன்னா இந்த சீசன் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் வரும்னு அவங்க கண்டிப்பாக சொல்லுவாங்க. அந்த டாக்டரோட அட்வைஸ் படி மேக்ஸிமம் 3 நோய், 2 நோய் தான், பிபிஆர், அதை விட்ட இடிடிடி, இதுதான் பாதிக்குங்க. பாதிச்சதுன்னா எல்லா குட்டியும் பாதிக்கும். அதனால இது மட்டும் என்ன சீசனுக்கு தகுந்த மாதிரி இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க. அப்படி எந்த சீசனும் இல்லை பிரச்சனை இல்லை அப்படின்னா இடிடிடி மட்டும் போட்டுக்கோங்க.
நீங்கள்
வேற எதுவும் நீங்க கொடுக்காதீங்க. கையில் எப்பயுமே ஆடு ஒரு 100 குட்டி 150 குட்டி வளர்த்துறவங்க கிட்ட மெலாக்சிகம் பேராசிட்டமால் கண்டிப்பாக எல்லாத்து கையிலையும் இருக்கணுங்க. அதே மாதிரி என்ட்ரோஃபிளாக்சன் எல்லாத்து கையிலையும் இருக்கணுங்க. என்ட்ரோஃபிளாக்சன்ல வந்து இன்டாஸ்ல வந்து டானிக் இருக்குங்க. அந்த டானிக்கும் கையில் கண்டிப்பாக வச்சிருக்கணுங்க.
அது என்ன டானிக்கு?
என்ட்ரோஃபிளாக்சன்ல இன்டாஸ் கம்பெனியில் டானிக் ஒன்று வருங்க.
அது எதுக்காக உள்ளது ஆக்சுவலாக?
அது வந்து சளிக்குங்க, நல்லா கேட்கும் அதுக்கப்புறம் ட்ரிபியூட், சத்து பத்தாத குட்டிங்களுக்கு ட்ரிபியூட், வைமரால், அதுக்கப்புறம் லிவர் டானிக்கு, இதெல்லாம் பேசிக்குங்க.
ஆன்டிபயோட்டிக்
இதெல்லாம் கண்டிப்பாக எல்லாத்துட்டையும் இருக்க வேண்டிய, ஒரு பண்ணையில் இருக்க வேண்டிய முக்கியமான மருந்து வகைகள் இதுதாங்க.
ஒரு பண்ணையில் கண்டிப்பாக இருக்கக்கூடியது. எத்தனை வேலையாட்கள் இருக்காங்க அந்த 150 குட்டிகளும் பராமரிக்கிறதுக்கு?
நான் வேலையாட்கள்ன்றதை விட என்னோட குடும்பத்தோட தாங்க இந்த வேலையை நான் இந்த பிஸ்னஸ் செய்கிறேன். இது என்னென்னா காலையில் ஒரு தாட்டி, சாயந்தரம் ஒரு தாட்டி இதை நம்ம வந்து க்ளீன் பண்ணுறோம். மழை காலமாக இருந்தாலும் சரி, அல்லது குட்டி வந்த புதுசாக இருந்தாலும் சரி, ஒரு வாரத்துக்கு ஒரு தாட்டி வந்து கீழே வந்து சுண்ணாம்பு தூள் போட்டு விடுங்க. ஏதாவது கிருமி இருந்தாலும், ஏன்னா நான் சொன்னேன் இல்லைங்களா, ஐவர்மேட்டின் போடுங்க, அல்மண்டோசில் போடுங்க, அந்த கிருமியெல்லாம் எங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டேஜ் மேலே வந்து கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி சீசனில் கண்டிப்பாக சுண்ணாம்பு தூள் போட்டு எப்பயுமே இந்த பட்டியை பொறுத்த வரைக்கும் நீட்டாக மெயின்டைன் பண்ணுறது கண்டிப்பாக அவசியமான ஒன்றுங்க. இந்த தொழிலை பொறுத்த வரைக்கும் இதோ பாருங்க, எனது வந்து ஒரு 2 கிலோமீட்டர் தள்ளி இல்லை 3 கிலோமீட்டர் தள்ளி என் பண்ணை இருக்குன்றதை தயவுசெய்து அந்த நினப்பை வந்து விட்டுருங்க. வீட்டோட அதை செய்ய முடியும் அப்படின்னா அந்த இந்த தொழிலை பண்ணுங்க. ஏன்னா இது எல்லாமே உயிர் சம்மந்தப்பட்டது. இன்னைக்கு உடம்பு சரியில்லையா, இன்னைக்கே பார்த்தோம்னா அந்த குட்டிக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது. அதுக்கு அடுத்த லெவல், அதுக்கு அடுத்த லெவல் போச்சுன்னா அந்த குட்டியை காப்பாற்றுறது கஷ்டமா இருக்கும். ஸோ பெட்டர் வந்து உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருந்துச்சுன்னா இந்த தொழில் பண்ணலாம். குடும்பத்தோட நான் இல்லைனாலும் என் வீட்டுக்காரமா இதை பார்த்துக்குவாங்கன்றவங்க மட்டும் இந்த தொழிலில் வந்து ஆசைப்பட்டுவாங்க. இல்லைன்னா இந்த தொழில் வந்து தயவுசெய்து இதை விட்டு அடுத்த தொழிலுக்கு மாறிக்குவாங்க. இது அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது இந்த காலையில் ஒரு தாட்டி சாயந்தரம் ஒரு தாட்டி நம்ம கூட்டுறோங்க.
ம்.
கீழே இருக்கிறது பார்த்தீங்கன்னா 2 months once வந்து நான் எடுத்துருவேங்க.
ஓ.
இங்கே வந்து எருவு இருக்கக்கூடாது. மேக்ஸிமம் அந்த எருவோட ஹீட்டு மேலே தாக்கும். அந்த ஹீட்டு வர அதை வந்து அவாய்ட் பண்ணிடுங்க. மேக்ஸிமம் ஒரு 2 months once வந்து அந்த எருவு எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்து வேற இடத்துல ஸ்டோரேஜ் பண்ணாலும் சரி, மேக்ஸிமம் இப்போ சேல்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கு. எருவோட சேல்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்கு. சேல்ஸ் பண்ணிடுங்க.
எப்படி எடுக்கிறாங்க அந்த இது இதோட எருவோட இது மூடையா எடுக்கிறாங்களா, கிலோ கணக்கில், டன் கணக்கில்?
டன் கிலோ கணக்கில் எடுக்கிறாங்க. நம்ம ஏரியாவை பொறுத்த வரைக்கும் கிலோ கணக்கில் எடுக்கிறாங்க. டன்னேஜ் வந்து 5000 to 5500 வரைக்கும் போகுதுங்க.
ஓ, லோக்கல்லே போயிருது.
லோக்கல்லே போயிடுதுங்க. இதை சேல்ஸ் பண்ணிடுறது நல்லதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு குறிப்பிட்ட ஹைட் ஒரு அடி அரை அடி இருக்கிற வரைக்கும் இதை வச்சிருக்கலாங்க. அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா மேக்ஸிமம் எடுத்துறது நல்லதுங்க.
இது எவ்வளோ உயரம் உங்க இது பரன் வந்து?
இது வந்து நம்ம 4.5 அடிங்க. ஹைட் வந்து பார்த்தீங்கன்னா 4.5 அடி.
அது கொஞ்சம் பள்ளமா இருக்குன்னா உள்ள
ஆமாங்க, பள்ளமாக இருக்கும்.
எத்தனை அடி போடணும்? இது புதுசாக ஒரு பண்ண தொடங்கினா எவ்வளோ அடி போட்டால் நல்லது உங்களுக்கு?
இதுதாங்க பெஸ்ட்டு.
அப்படியா? சிலர் அவர் ஆடு உள்ள நீட்டாக போயிட்டு வந்தால் ஃப்ரீயாக போயிட்டு வரணும் போயிட்டு வரணுங்காங்க. 5 அடிக்கு மேலே வேணுங்காங்க.
ஆனால் நம்ம பரன் மேலே ஏற்றுறோங்க.
ஆ.
ஏற்றக்குள்ளார கதவு திறக்கக்குள்ளாரையும் சரி, நம்ம வெளியே விடக்குள்ளாரும் சரி, தவறி கீழே விழுந்துச்சுன்னா கால் உடஞ்சிரும். தயவுசெய்து 4.5 அடிக்கு மேலே வச்சுக்காதீங்க. எருவல்றது மட்டும்தான் கஷ்டமா இருக்கும். 4.5 அடி அதிகன்றது கரெக்டு. இதில் வந்து நம்ம ஆடு போயிட்டு வர்றது, கீழே இறங்குறது, பிடிக்கிறது எதுக்குமே எந்த தொந்தரவும் இல்லை.
ம்.
அது உடம்பு சரியில்லாத ஆடாக இருந்துச்சுன்னா கீழே விட்டோம்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். அதுக்கு 7 அடி கண்டிப்பாக ஏற முடியாது. இது 4 அடினா சல்லுன்னு ஏறும் இறங்கும். அதனால வந்து 4 அடின்றது போதுமானதாக இருக்கும்.
4 அடி இல்லட்டா மேக்ஸிமம் 5 அடி தான். ஒரு அடி.
5 அடி தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா முதல்ல நான் ஃபஸ்ட்டு என்னோட வீடியோலையும் சொல்கிறது அதுதான், இந்த வீடியோலையும் சொல்கிறது தான். தயவுசெய்து பரணை போட்டுட்டு தொழிலை ஆரம்பிக்கிறேன். தொழிலை ஆரம்பிச்சுட்டு பரணை போடுங்க. ஒரு 50 குட்டி முதல்ல வாங்குங்க, வளர்த்து பாருங்க.
ஓகே, ஃபர்ஸ்ட். ஆ.
உங்களுக்கு இந்த தொழில் பிடிக்குதான்னு முதல்ல தயவு செய்து இதை எடுத்து பார்த்தீங்கன்னா மார்ச்ல இருந்து ஜூன் மாதம் அந்த டைம்ல ட்ரை பண்ணுங்க.
அது எந்த சீசனில் வாங்கணும்? அந்த வெயில் சீசனில்
வெயில் காலத்தில் ஆரம்பிச்சு பாருங்க.
முயற்சி பண்ணி பார்க்கணும்.
பிப்ரவரியில இருந்து ஜூனுக்குள்ளார, அதுவும் கரெக்டான சீசன் தான். என்னன்னா பக்ரீத் வந்து ஜூன் மாதம் வருது. ஸோ சேல்ஸுக்கும் வந்து உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, வாங்குறதுக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, விற்கிறதுக்கும் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது, கம்ப்ளைண்ட் வராதுங்க.
ஓகே, வளர்ப்புக்கும் பிரச்சனை இருக்காது, கம்ப்ளைண்ட் வராது, நோய்கள் வராது.
அதனால வாங்கி கீழே வச்சு வளர்த்து பாருங்க.
அந்த சீசனில் ஒரு 50 குட்டி வாங்கி நம்ம வளர்க்கணும்.
உங்களுக்கு தொழில் பிடிக்குதா, உங்க வீட்டில் எல்லாரும் அக்செப்ட் பண்றாங்களான்னு பாருங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் வந்து பரண ஆரம்பிங்க. பரனுக்கும் மேக்சிமம் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சஸ் செலவு பண்ணாதீங்க. நார்மலாக வந்து தென்னை அல்லது வந்து தைலம் அந்த மாதிரி மரத்தில் வச்சு ரீப்பர் ஷெட்டு போடுங்க. இந்த பிளாஸ்டிக் ட்ரை பண்ணுறவங்க தயவுசெய்து அதை அவாய்ட் பண்ணிடுங்க. தேவையில்லாத ஒரு கான்செப்ட். எக்ஸ்பென்சஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. அதுக்காக நான் சொன்ன தேவையில்லாத கான்செப்ட்னா அதுக்கு அர்த்தம் அது கிடையாது. எக்ஸ்பென்சஸ் வந்து அதில் என்ன இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இதில் டம்ப் பண்ணாதீங்க.
செலவு ரொம்ப,
அது இன்னும் ஒரு 50 குட்டி சேர்த்தி விடலாம், இன்னும் ஒரு 100 குட்டி சேர்த்தி விடலாம். அதனால வந்து மேக்சிமம் மரம் ஐட்டத்தில் போக பாருங்க, அது நல்லா இருக்குங்க. எனது இப்போ 5 வருஷம் ஆச்சுங்க. இது வரைக்கும் மெயின்டெனன்ஸ் செலவுன்னு பார்த்தீங்கன்னா நான் அதிகபட்சம் பண்ணியிருந்தா ஒரு 10,000 ரூபா பண்ணியிருப்பேங்க. அதிகபட்சம் நான் சொல்றதுங்க, அவ்வளோதான் பண்ணியிருப்பேன் மெயின்டெனன்ஸ் செலவு.
அவ்வளவுதான். என்ன மரம் போட்டிருக்கீங்க? என்ன இது தைலம்?
இது தென்னைங்க. எல்லாமே இதில் இருக்கிறது ஒன்று கூட வேற எந்த மரமும் இல்லைங்க, எல்லாமே தென்னை மரம் மட்டும்தான்.
தென்னை.
என்னோட சொந்த காடு சிமெண்ட் காலுங்க.
இது தூண் என்னது போட்டிருக்கீங்க? இதுல போட்டிருக்கீங்களா? சிமெண்ட்ல நீங்க?
மேலே இது வந்து ஒவ்வொன்றுக்கும் ஜாயின் கொடுக்கறது மட்டும் இரும்புங்க, மீதி எல்லாமே தென்னை தாங்க.
ஓகே, தென்னையில நல்ல வைரம் உள்ளது பார்த்து இது பண்ணுங்க.
ஆமாங்க, இது என்னோட சொந்த மரம், என் சொந்த காட்டுல இருந்து அறுத்து எடுத்த மரங்க.
இந்த ஷெட்டு போட்டு உங்களுக்கு எவ்வளவு நாள் ஆச்சு?
எல்லாம் 60 வருஷத்து மரங்க. 5 வருஷம் ஆயிடுச்சுங்க.
5 வருஷம் நல்லா இருக்கு.
நான் அதான் 10,000 ரூபா செலவு பண்ணியிருக்கேங்க. ரீசன் என்னன்னா, அதோ பாருங்க, இந்த படிக்கட்டு எல்லாமே நான் மாத்திட்டேன். இந்த படிக்கட்டு மட்டும் தான் எனக்கு செலவு அதிகமானது. என்னாச்சுன்னா கரையா ஏறிடுச்சுங்க. மண்ணோட இருக்கிறதுனால கரையா ஏறும். இது மட்டும் மெயின்டெனன்ஸ் இருக்கும், வேற எதுக்குமே மெயின்டெனன்ஸ் இருக்காதுங்க. இதுவே வந்து ஸ்டீலில் போட்டிங்கனாலும் சரி, எதில் போட்டிங்கனாலும் ரஸ்ட் கண்டிப்பாக ஆகும். அதுவும் எக்ஸ்பென்சஸ் தான். ஸோ இது வந்து பெஸ்ட் வந்து நீங்கள் இதை மரத்தில் போட்டு யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லா இருக்கும்.
உங்க எவ்வளவு ஷெட்டுக்கும் பிளாஸ்டிக் போடணும்னு வச்சுக்கோங்களேன், அது எவ்வளவு ஆகும்? இது மரம் போட்டால் எவ்வளவு ரேட் ஆகும்? அதை
ஏன்னா இந்த ஷெட்டு எனக்கு போட்டு முடிக்கிறதுக்கு எனக்கு 5.5 லட்ச ரூபாய் இருந்தால் போதுங்க.
ஓகே, மரத்துல போடணும்னா
மரத்தில் போடணும்னா ஒரு 5.5 லட்சம் டு 6 லட்ச ரூபா இருந்தால் போதுமானதுங்க. இதுவே வந்து பிளாஸ்டிக்ல வேணும்னா ஒரு 20 to 25 லட்ச ரூபா கண்டிப்பாக தேவைப்படுங்க.
அவ்வளோ அமௌண்ட் ஆயிருதுண்ணே.
கண்டிப்பாங்க.
ஆனால் அதுக்கு தக்கன உழைப்பு இருக்குமா? உழைப்பு இருக்கா இல்லையா? அவ்வளோ அமௌண்ட் வேஸ்ட் தானே. என்ன
அதை எடுத்து நீங்கள் ஆட்டுல போட்டு சம்பாதிங்க. சம்பாரிச்சு நீங்கள் எத்தனை வேணாலும் மல்டிப்ளை பண்ணுங்க.
என்ன இது ஒரு 100 குட்டி நம்ம வாங்குறோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ ரேட்டுக்கு வாங்குவோம், எவ்வளோ ப்ராஃபிட் கிடைக்கும், எவ்வளோக்கு விற்கலாம்? ஒரு அப்ராக்சிமேட் அவங்கள கணிப்புல சொல்லுங்களேன்.
ஆனால் இந்த குட்டி சராசரியாக எனக்கு ஒரு 5,000 ரூபாய்க்கு கிடைச்சதுங்க.
5000 ரூபாய் ஜோடி 10,000 ரூபாய்
ஒரு குட்டி 5,000 ரூபாய், ஜோடி 10 ரூபாய். இல்லைன்னா இது சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு 4,000 4,000 to 4,500 ரூபாய் கிடைக்கும். இந்த சீசன் வந்து அந்த மழை பெஞ்சு இது பண்ணதுனால எங்களுக்கு வந்து இப்போ குட்டி வந்து டிமாண்டாக இருக்குது. ஸோ இது ஜோடி 10,000 ரூபாங்க. சராசரியாக ஒரு நாளைக்கு ஆட்டோட எக்ஸ்பெண்டிச்சர்னு பார்த்தீங்கன்னா 25 ரூபா வருங்க.
ஒரு குட்டிக்கு
ஒரு குட்டிக்கு தீவனம் காஸ்ட் 25 ரூபாங்க. ஒரு மெடிக்கல் செலவு ஒரு குட்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 20 ரூபா வருங்க.
மொத்தம்.
மொத்தம்
அந்த மொத்தம்
மொத்தம் ஒரு 50 ரூபா வச்சுக்கலாங்க. ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா இன்ஜெக்ஷன் அது இதுன்னு வந்து ஒரு 50 ரூபா வச்சுக்கலாங்க.
100 நாள் இன்ஜெக்ஷன் அது
ஒரு குட்டிக்கு சராசரியாக ஒரு லாபம்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1000 to 1500 ரூபாய் கிடைக்குங்க.
ஒரு மாசத்துக்கு அல்ல ஒரு பேட்சுக்கா
ஒரு பேட்ச் ஒரு குட்டி 3 மாதத்துக்கு அப்புறம் நம்மளுக்கு இது கிடைக்கிறது ஒரு 1500 ரூபா நிற்குங்க.
ஒரு 500 ரூபாய் வச்சு மாசம் கிடைக்க வாய்ப்பு இருக்கு மேக்ஸிமம்.
கண்டிப்பாக இருக்குங்க.
அதுதான் இது,
நிறைய பேர் வீடியோ பார்த்துட்டேன், ஒரே நாளில் லட்சாதிபதி. தயவுசெய்து லட்சாதிபதியெல்லாம் இதில் கண்டிப்பாக கிடையாதுங்க.
அதை தான் சொல்றாங்க, அதான் கேட்குறேன்.
ஒரு பீஸ்ஃபுல்லான லைஃப் நம்மளுக்கு நல்லா இருக்கும். இது வளர்ப்பில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வாழ்க்கையில் வந்து ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நார்மலாக பார்த்தீங்கன்னா ஒரு வருஷத்துக்கு கண்டிப்பாக எடுக்கலாம். ஒரு 10 ஒரு 4-5 லட்ச ரூபாய் டு 6 லட்ச ரூபா இதில் வந்து எடுக்கலாம் வருஷத்துக்கு.
அதெல்லாம் மாற்று கருத்து கிடையாது.
இல்ல ஆரம்பத்துல நிறைய பேர் தோல்வி தோல்விங்காங்க. அப்புறம் 2 வருஷம் 3 வருஷம் கழிச்சு ஜெயிச்சிடுறாங்க. அது ஆரம்ப தோல்வி வரைக்கும் என்ன காரணம்?
ஆரம்ப தோல்வி மெடிக்கல் மேனேஜ்மெண்ட் வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. எந்த அனுபவம் தான் இதில், வேற எந்த விதத்துலையும்.
அனுபவம் குறைவா இருக்கும்.
குட்டி வாங்கி தரேன்னு சொல்லிட்டு இப்போ நிறைய பேர் வந்து இருக்காங்க. தயவுசெய்து நீங்கள் ஒரு இடத்துக்கு போங்க. நானே இப்போ ஒரு இடம் நான் சொல்கிறேன், ஒரு இடம் போங்க அப்படின்னு சொல்கிறேன்னா அந்த இடத்துக்கு போங்க, உங்களுக்கு பிடிச்ச குட்டியை தேர்ந்தெடுங்க, பிடிக்காத குட்டியை அந்த இடத்துல கழியுங்க, கழிச்சுட்டு அந்த குட்டியை மட்டும் எடுத்துட்டு வாங்க. முன்ன பின்ன குட்டியோட ரேட் இன்க்ரீஸ் ஆனால் பரவாயில்ல, அந்த இடத்துக்கு போய் நீங்கள் வந்து அதை பார்த்து குட்டியை எடுங்க.
ஓ, அவர் தராரு இவர் தராரு,
அவரு தராரு, இங்கே எடுத்துட்டு வந்து நேராக கொடுக்குறாரு, கிலோ வந்து இந்த ரேட்டு தான் தராரு, அது வந்து எனக்கு அட்வைசபிளாக தெரியலங்க. நான் போன வீடியோவில் சொல்லக்குள்ளார எத்தனை குட்டி வேணாலும் நான் வந்து இறக்குறேன், என்கிட்ட வந்து ஒருத்தர் இறக்குறவர் இருக்காரு அப்படின்னு நான் வந்து போன வீடியோவில் சொன்னேன். இந்த வருஷம் அப்படி இந்த தடவை இந்த வீடியோவில் அது கிடையாது.
நம்ம நேரடியா எவ்வளவுக்கு எவ்வளவு பாக்குறோமா.
நானே நேரடியாக நான் போய் பார்த்து இந்த குட்டி சரி அப்படின்ற பட்சத்தில் நான் இதை ஏற்றுவேன், இல்லைன்னா அது வேண்டான்னு நான் நிறுத்திடுவேன்.
ஆனா என்ன தீவனம் கொடுக்குறீங்க ஆடுகளுக்கு? அடர் தீவனம்.
நீங்கள் அடர் தீவனத்தை பற்றி கேள்வி கேட்டதுனால இதை சொல்கிறேங்க. இதுதான் தானியத்தை கலந்து பொட்டு கலந்து கொடுக்குறதுங்க. இந்த பொட்டு வந்து டைஜஷன் பர்பஸ்க்காக இது வந்து இன்க்ளூட் ஆயிருக்கு. தானியம் கலந்து இதுதாங்க தீவனம் நம்மளுக்கு.
இதுல என்னெல்லாம் கலந்துருக்கு?
இது நவதானியங்கள் தாங்க. இதில் முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்குலாம் போட முடியுமோ அந்த அளவுக்கு. இப்போது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு கொடுக்குறவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சின்ன குட்டி கொடுக்கக்குள்ளார அதோட ரேஷியோஸ் ப்ரொபோர்ஷனேட் வந்து கம்மியாக இருக்குங்க. நம்ம ஃபீட் சப்ளையர் வந்து பொறுத்த வரைக்கும் அதுதாங்க. சின்ன குட்டிக்கு தகுந்த மாதிரி கொடுங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி கொடுப்பாரு.
இது சின்ன குட்டிக்குள்ள என்ன
அடுத்த சின்ன குட்டிக்குள்ள இது, இதுக்கு அடுத்தது வந்து அடுத்த லெவலுக்கு கேட்போம். இன்னும் கொஞ்சம் கான்சன்ட்ரேஷன் வந்து மூணாவது லெவலுக்கு வந்து கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக ஏற்றி அதுக்கு தகுந்த ஃபீடு வந்து நம்ம சப்ளை பண்ணிட்டு இருக்கோங்க.
இந்த கோழிக்கு கொடுக்குறாங்களா அதே மாதிரி உங்களுக்கு
கோழிக்கூட கான்செப்ட் நான் இதில் எடுத்துகிட்டு வந்திருக்கேங்க. எல்லாருக்கும் தரதில்லை, என்னோட சப்ளையர் வந்து எனக்கு தந்துட்டு ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்காருங்க.
ப்ரொடக்ஷன் காஸ்ட் எவ்வளோ இருக்கு உங்களுக்கு? எவ்வளோன்னு தராங்க இங்க வந்து சேரைக்கு?
எனக்கு வந்து மூட்டை வந்து 1550 ரூபா வந்து இங்கே வந்து சேர்றதோட வந்துடுதுங்க.
எத்தனை கிலோ இருக்கும் ஒரு மூட்டை?
50 கிலோ மூட்டைங்க 31 ரூபா வருதுங்க.
அப்போ ஒரு கிலோ எவ்வளோ வருது? 31 ரூபா வருதா?
அதுக்கு தான் நான் கள்ளக்குடி ஆட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. கள்ளக்குடி போடக்குள்ளார அது கிட்டத்தட்ட ஒரு 20 to 30% வயிறு வந்து அது வந்து நல்லா சாப்பிட்ரும். அதுக்கப்புறம் இது போடக்குள்ளார அது செரிமானத்துக்கும் கரெக்டாக இருக்கும், உங்களுக்கு காஸ்ட் வைஸும் குறையுங்க.
செலவும் குறவுனா கடலுக்குடி உங்களுக்கு சீப்பாக கிடைக்குங்களோ? எப்படி அது?
ஏக்கர் வந்து 4000 5000 அந்த ரேஞ்சில் கிடைக்கும்.
இப்போ மொத்தமாக அப்படியே எடுத்துருவீங்க. அது எல்லா இதும் நீங்கள் கட்டி நீங்கள் கொண்டு வரணும்.
மொத்தமாக எடுத்து கெட்டி எடுத்துகிட்டு வந்து கொண்டு வந்துடுவாங்க இங்கே.
ஒரு ஏக்கரில் எத்தனை இது கிடைக்கும் உங்களுக்கு?
ஒரு ஏக்கர் ஆனால் அதை தான் சொல்கிறேனே, இது வந்து விவசாயி இது ஒவ்வொரு லேண்டை பொறுத்து.
எத்தனை கட்டு கிடைக்கும்? எவ்வளோ இது
இப்போ நான் 5000 ரூபாய்க்கு வாங்குவோம், 10,000 ரூபாய்க்கு வாங்குவோம். கொடி வந்து இவ்வளோ பெருசு இருக்கும். கொடி வந்து நல்லா வளர்த்தி வரக்குள்ளார உங்களுக்கு பார்த்தீங்கன்னா அது ரேட் அதிகமாக வரும். இவ்வளோ வரும் அவ்வளோ வரும்னு இது வந்து நம்ம இப்போ நம்ம போகிறோம், நேராக களத்தில் இறங்குறோம். அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஏக்கர் இது ஒரு ஏக்கராங்க அப்படின்னுவாங்க. அது என்ன ரேட்டுன்றதை நம்ம அனுசரித்து அதுக்கு தகுந்த மாதிரி அந்தந்த சீசனில் ஒரு சீசன் 2 சீசன் தான் வருங்க.
அந்தந்த சீசன்ல நீங்கள் வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா
கள்ளக்குடியை பார்த்தீங்கன்னா இந்த தை மாதம் வருங்க.
இன்னொரு சீசனு
இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ரேஞ்சில் வருங்க. அந்த 2 மாதத்துல நம்ம வாங்கிக்கலாம்.
உங்க ஏரியால ஒரு கட்டு எவ்வளோன்னு விற்கிறாங்க? ஒரு கட்டு
இங்கே வந்து ஒரு கட்டு வந்து 250 ரூபான்னு விற்பாங்க.
ஓகே, எங்க ஊர்லயும் 200 ரூபா அந்த ரேஞ்சில் போயிட்டு
200 ரூபா அந்த ரேஞ்சில் போயிட்டுருக்கும். இங்கே 250 ரூபா அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷன் காஸ்ட்டோட 250 ரூபா வருங்க.
இதுல எது பெஸ்ட்? ஒண்ணு ஏதாவது கூடுதலா சேர்த்து நல்லா வெயிட்டை கூட்டுற மாதிரி இப்படி செய்யக்கூடாதுங்களா?
ஒரு ஆட்டுக்குன்னு க்ரோத் ரேட் மேக்ஸிமம் வந்து 20 to 25% அதை நாங்கள் கண்டிப்பாக அட்டைன் பண்ணிடுவோம். அது உருவம் இவ்வளோ பெருசு அப்படின்னா அந்த உருவத்துக்கு ஏற்ற வெயிட் தானே வரும்.
இது எவ்வளவு இப்போ எவ்வளவு சாப்பிடும்? இப்போ இன்னைக்கு வாங்கிட்டு வந்துருக்கல குட்டி, ஆரம்பத்துல எவ்வளவு கொடுப்பீங்க?
இன்னைக்கு வாங்கிட்டு வந்தது 10,
மேக்சிமம் எவ்வளவு வரைக்கும் வரும் ஒரு குட்டி?
அதாவது சராசரியாக வந்து 1 கிலோ ஆவரேஜ். நான் இப்போ சொன்னது உங்களுக்கு 1 கிலோ ஒரு தீவனம் வந்து ஆவரேஜாக வந்து ஒரு நாளைக்கு ஒரு குட்டியோட செலவு வந்து 30 ரூபா 30 ரூபான்னு சொல்லியிருந்தேன்.
1 கிலோ.
இப்போ வந்து 1 கிலோ 100 கிலோ அவ்வளோ சாப்பிடும்.
100 நாள் அப்போ உங்களுக்கு 100 கிலோ அவ்வளோ சாப்பிடும். 100 கிலோ சாப்பிட்டுச்சுன்னா அப்போ எவ்வளோ வரும் உங்களுக்கு வெயிட்?
வெயிட் அதுதான் ஆவரேஜ் வந்து 5 கிலோன்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. 20% ஆஃப் the growth வந்து இருக்கும்.
5 கிலோ
எத்தனை கிலோவில் வாங்கிட்டு வரீங்களோ அதுலேருந்து 20% க்ரோத், 20 to 25% maximum growth.
இல்லை, 5 kilo தீவனம் தின்னா 1 கிலோ ஆயிரும் அப்படி இப்படின்னு சொல்றாங்க.
அதெல்லாம் அந்த கணக்கு யாரா அது குட்டியை பொறுத்த வரைக்கும் குட்டிக்கு தகுந்த மாதிரி தான் அதுங்க.
அந்த ஃபீட் கன்வர்ஷன் ரேஷியோ.
இது வந்து பார்த்தீங்கன்னா சின்ன குட்டி. இப்போ நம்ம பிரிச்சதுலேயே பார்த்தீங்கன்னா இது சின்ன குட்டி. இந்த குட்டிகிட்ட நீங்கள் வந்து 5 கிலோ ஏறணும்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏறாதுங்க. இது 10 கிலோ இருக்கும். இது 20% 2 கிலோ தான் ஏறும்.
இதை பிரிச்சு பிரிச்சு வச்சுட்டீங்கன்னா இது ரொம்ப சின்னது, இதுக்கு அடுத்து கொஞ்சம் பெருசு, அது ரொம்ப அப்படி.
ஆமாம், இல்லை என்ன பிரிக்கலை, இல்லை இது அப்படின்னு நான் வைக்க கிடையாது. இது வந்து தனியாக பார்க்கக்குள்ளார அந்த ட்ரே ஹைட்டு பத்தலை, அதுக்காக வந்து அதை மட்டும் நான் இந்த நேரம் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இன்னும் நான் பிரிக்க ஆரம்பிக்கல, நேற்று தான் வந்தேன்றதுனால நான் இது இன்னும் பிரிக்கல. கண்டிப்பாக இது வந்து ஒரு 2-3 நாள் கழித்து நாங்கள் பிரிப்போம்.
இப்போ எவ்வளோ எடுக்குது ஒரு நாளைக்கு? எவ்வளோ கொடுப்பீங்க?
அதாவது ஒரு நாளைக்கு சராசரியாக பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு 200 கிராம் எடுக்கும். ஒரு நாளைக்கு 200 to 250 கிராம், 100 அவ்வளோதான்.
காலையில 100, சாயங்காலம் 100.
மற்ற டைம் கள்ளக்குடி போட்டு கம்ப்ளீட் பண்ணிக்கணும். கடைசியாக வர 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 அது வந்து 1.25 கொடுக்கலாம், 1.5 கிலோ கூட எடுக்கலாம். அதை தான் ஆவரேஜாக நான் ஒரு நாளைக்கு 1 கிலோ அப்படின்னு சொன்னோம் இல்லையா. மொதல் தாட்டி வரக்குள்ளார தீவனத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியாக கொடுங்க. அதிகமாக கொடுத்தீங்கன்னா வயிறு அது சாப்பிட தெரியாத சாப்பிட்டு அதுக்கு வந்து அடுத்தது வைத்தியம் பார்த்து இருக்கணும். அந்த அவாய்டை பண்ணிட்டு ஒரு குட்டிக்கு 100 கிராம், 150 கிராம் இல்லை 200 கிராம் அப்படின்னு ஆவரேஜ் பண்ணி ஃபர்ஸ்ட் ஒரு வாரத்துக்கு அதை மெயின்டைன் பண்ணுங்க. இது கள்ளக்குடி இந்த மாதிரி ஐட்டம்ஸ் வந்து கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஒரு வாரம் 2 வாரம் வந்து அதிகமாக கொடுத்துட்ருங்க.
கடலை கொடிக்கு மாற்றா வேற ஏதாவது கொடுக்கலாங்களா? சோளத்தட்டு கொடுக்கலாம், வைக்கோல் கொடுக்கலாங்க,
எது வேணாலும் கொடுக்கலாம், அதெல்லாம் தப்பு இல்லைங்க. சோளத்தட்டும் கொடுக்கலாம், வைக்கோலும் கொடுக்கலாம்.
வைக்கோலும் கொடு.
ஆனால் குரோத் ரேட் கம்மியாக இருக்கும்.
கடலை கொடி தான் பெஸ்ட் இருக்குல்ல.
இருக்கிறதுலே பெஸ்ட் வந்து கள்ளக்கொடி தாங்க. தீவனத்தை கொடுத்து 3 மாசத்துல நான் எடுக்கிற ஈல்டு அப்படின்னா 5 மாசத்துல எடுத்துடலாம் கள்ளக்குடியில. ஆனால் வைக்கோலோ தட்டோ நீங்கள் வச்சு வளர்த்துனீங்கன்னா குறைஞ்சது வந்து ஒரு 8 மாதம் டு 9 மாதம் ஆயிடும். குரோத் ரேட் வந்து கிடைக்காது.
ரிசல்ட் நமக்கு தேவையான ரிசல்ட் கிடைக்காது. மாசத்துக்கு 5 கிலோ 6 கிலோ வளர்ச்சி இருக்காது.
6 கிலோ அந்த வளர்ச்சி இருக்காது.
கடலை கொடியில நல்லா இருக்குண்ணே.
கள்ளக்குடியில் நல்லா.